வணக்கம், என் பேர் காந்தி. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் எண்டியூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் பிஎஸ்சி பாட்னி படிச்சிருக்கேன். இயற்கை விவசாயத்தில் இப்போது ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 2-3 இயர்ஸாக வந்து ஏற்கனவே ஒரு பார்ட் டைமாக பண்ணிகிட்ருந்தேன். அதில் வந்து மணிலா, நெல் இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ வந்து சென்னையிலேருந்து ஒரு ஆர்கானிக் ஷாப்லேருந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதால் முதல் கட்டமாக கீரைகள் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அது குறைஞ்ச நாளில் நல்லா நிறைவான லாபம் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. ஒரு கத்தை வந்து 30 ரூபா ரேஞ்சுக்கு எடுத்துக்கிறாங்க. ஒரு 20 நாளில் நம்மளுக்கு மகசூல் கிடைக்குது. அதால் வந்து இது ஓரளவுக்கு வருமானம் போதுமான அளவாக இருக்குது. இதுக்கு அடுத்த கட்டமாக வந்து காய்கறிகள் பண்ணுறதுக்கு திட்டம் போட்டிருக்கேன். அதுக்கான விதைகள், நாற்று எல்லாமே இப்போ தயார் நிலையில் இருக்குது. இன்னும் 15-20 நாளில் வந்து நடவு பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. நம்ம இயற்கை விவசாயத்துக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து வளமாக்கணும். நிலம் வளமாக்கிட்டாலே பெரும்பாலான பிரச்சனைகள்லாம் வந்து இதில் கட்டுப்படுத்தலாம். அதுக்காக வந்து முதல்ல பசுந்தாள் உரங்கள் வந்து கண்டிப்பாக நிலத்தில் விதைக்கணும். அப்படி பார்த்திங்கன்னா நான் தக்கப்பூண்டு விதைச்சிருந்தேன். இந்த கீரை விதைக்கிற பூமியில் தக்கப்பூண்டு போட்டு ரொட்டவேட்டரால் உழுது ஒரு 10 நாள் நல்லா மக்கின பிறகு நாமளே வந்து பவர் டில்லர் வச்சுருக்கோம். அது மூலமாக நல்லா ஒரு 2-3 சால் நல்லா புழுதியாக உழுது அது புட்டு பதத்துக்கு வரணும்னு சொல்லுவாங்க கீரை விதைக்கிறதுக்கு. அந்த பதத்தில் எடுத்து மேட்டுப்பாத்தி முறையில் நம்ம கீரை விதைச்சிருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கனை தொழு உரம் அந்த கூட வந்து விதை கலந்து மேலே தூவிடுவோம். அப்புறம் ஒரு 4-5 நாள் கழித்து வெர்மி கம்போஸ்ட்னு சொல்கிற அந்த மண்புழு உரத்து கூட அசோஸ்பெரிலம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடி இது போன்ற உயிர் உரங்கள் இது வந்து கீரைக்கு தேவையான வளர்ச்சிகளை கொடுக்குறது. இந்த வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். கீரைகள் வந்து நல்லா வளமாக வரும். அதுக்காக வந்து ஒரு 5-6வது நாள் வந்து மண்புழு உரத்து கூட இந்த உயிர் உரங்கள்லாம் கலந்து போட்டுருவோம். அப்புறம் நீர் பாசும்போது மீன் அமிலங்கள் வந்து கலந்து விடுவோம். அதனால் வந்து கீரை வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்துட்டுருக்கு. இந்த மேட்டுப்பாத்தி முறை அமைக்கிறதால வந்து கீரைக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க சார். அது நல்லதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குறுக்கு அளவு பார்த்திங்கன்னா 3 அடி வரும். நீளம் வந்து எந்த லென்த்துக்கு நம்மளுக்கு சமமான பூமி இருக்கோ அந்த லென்த்து வச்சுக்கலாம். ஒரு 40 அடி 50 அடி வரைக்கும் கூட வச்சுக்கலாம். அப்படி மேட்டுப்பாத்தி அமைச்சிங்கன்னா தண்ணி வந்து அந்த வாய்க்காலில் மட்டும் போகும். நீர் வந்து அந்த மேட்டுப்பாத்தியில் லைட்டாக நிரம்புற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லை சாதாரண பூமியில் போட்டிங்கன்னா தண்ணி வந்து அந்த மேட்டுப்பாத்தியில் நிரம்பி அது வந்து அழுத்தம் கொடுத்து அந்த வேர் வளர்ச்சி, அந்த கீரை வளர்ச்சியை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த மேட்டுப்பாத்தியில் பயிர் வைக்கிறதால கீரை வந்து கொஞ்சம் துரிதமாக வேகமாக வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கீரை விதை பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன கீரைங்களாக இருக்கும். அதை நேரடியாக வந்து கையால் விதைக்க முடியாது. அதனால் வந்து மணலோ இல்லை வந்து எருவோ அது கூட கலந்து கையால் வந்து கரெக்டாக அது தூவிட்டு, அது காற்று இல்லை மழை கிழ வந்தால் கரைஞ்சி போகிற மாதிரி எதனா சுச்சுவேஷன் இருக்கும். நாற்று விலகிறதுக்கான அந்த விதை விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா அது மேலே வந்து மணல், மண் இல்லை நம்ம வயலோட மண் இல்லை வந்து எரு, இது வந்து மேலே தூவிட்டிங்கன்னா அது ஸ்டாண்டர்டாக இருக்கும். இது தூவிட்டு பூவாளி மூலயமா தண்ணி ஸ்ப்ரே பண்ணினாங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இது 3வது நாள் முளைப்பு வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 நாளுக்கு ஒரு முறை இல்லை 5 நாளுக்கு ஒரு முறை வந்து தண்ணி இருக்கும். பாய்ச்சிட்டு ஒரு 9வது நாள் 10வது நாள் வந்து களை செடிகள் கொஞ்சம் வந்துருக்கும். அப்போ வந்து கையாலே பிடிங்கலாம். மேட்டுப்பாத்தி மூலயமா எப்படி பிடுங்கலாம்னா இந்த பக்கமும் 1.5 அடி தான் இருக்கும், அந்த பக்கம் 1.5 அடி இருக்கும். களை பிடுங்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக இருக்கும். பயிர் மேலே எதுவுமே மிதிக்க மாட்டோம், களை பிடிங்கலாம். இப்படி பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 20வது நாள்லேருந்து 25வது நாளுக்குள்ளே அறுவடை பிடிச்சிடலாம். இதில் வந்து பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல் இந்த கிளைமேட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க இந்த மழை நாளில். அதுக்கு பார்த்திங்கன்னா உயிரியல் கட்டுப்பாடாக வந்து பெவேரியா பேசியானான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அது ஸ்ப்ரே பண்ணுறோம். அது இல்லாமல் அந்த வண்டுகள்லாம் வந்து இருக்கும். அதை கட்டுப்படுத்துறது பார்த்திங்கன்னா வீட்டு சாம்பல், அடுப்பு சாம்பல் இருக்குது இல்லைங்களா, அதை தூவி அது மூலயமா கட்டுப்படுத்தலாம். இது எல்லாம் பார்த்திங்கன்னா செலவு வந்து ரொம்ப கம்மிங்க இயற்கை விவசாயத்தில். அது மாதிரி தான் வந்து பூச்சி புழுக்கள்லாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். பொறி பயிர்கள்னு சொல்கிற அந்த தட்டைப்பயிர், பெரும்பயிர் அது மாதிரிலாம் போட்டிங்கன்னா முதல்ல வந்து பூச்சிகள் வந்து அந்த பயிரில் உட்காருங்க, நம்ம மேஜர் கிராப்பில் உட்காராது. அது மூலியமாகவும் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். கீரையில் நிறைய ரகங்கள் இப்போ புழக்கத்தில் இருக்குங்க. நிறைய பேர் வந்து கீரை இப்போ வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம இன்ன எங்கள் ஏரியாவில் வந்து அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, தண்டுக்கீரை, பருப்புக்கீரை, பாலக்கீரை, வெந்தயக்கீரை, அகத்திக்கீரை, வாதநாராயணி, இது மாதிரியான கீரைகள்லாம் வந்து நம்ம புழக்கத்தில் இருக்குங்க. கீரை வந்து ஒரு ரொம்ப லாபகரமான பயிராக தான் இருக்குங்க. நான் வந்து முத முறையாக முயற்சி பண்ணப்போ 3க்கு 40 அடி அந்த லென்த்தில் அந்த அளவில் வந்து பயிர் வச்சுருந்தேங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து 30 கட்டு பக்கம் வருதுங்க. அந்த கட்டோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 350 கிராம் 400 கிராம் வெயிட் வருது. நம்மளுக்கு நல்ல விலை கிடைக்குதுங்க. சென்னைக்கு அனுப்புகிறோம், 30 ரூபா ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்க கட்டு. கீரையில் வந்து 2 வகையான கீரை இருக்குங்க. ஒன்று வந்து வேரோட பிடுங்கி விற்கிறது, இன்னொன்று வந்து அறுத்தா திரும்ப வந்து முளைக்கிறது. அதில் வந்து இந்த பாலக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி, புதினா இது போன்ற கீரைகள்லாம் பயிர் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு முறை பயிர் வச்சாலே அதுக்கு தேவையான ஊட்டங்கள் கொடுத்துருந்தா திரும்ப திரும்ப அது வருமானம் கிடச்சிட்ருக்கும். உழுது நம்ம திரும்ப போட தேவையில்லைங்க. அதெல்லாம் வந்து அது மாதிரியான கீரைகளும் வந்து பயிர் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நமக்கு சொந்தமாக 2 மாடு இருக்குங்க, பசு மாடு இருக்குது. கம்பெனி வந்து பால் எடுத்துகிட்டு இருக்காங்க. 25-30 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து பால் எடுத்துக்கிறாங்க ஒரு லிட்ரு. அது மூலியமாகவும் வருமானம் வந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து கத்திரி 2 ரகம் பயிர் வச்சுருந்தேங்க. ஒன்று செவந்தம்பட்டி, இன்னொன்று வந்து பவானின்னு சொல்லிட்டு. அதை பார்த்திங்கன்னா நிலத்தை பசுந்தாள் உரம் போட்டு வளமாக்கி அதில் வந்து ஒரு டிப்பர் எருவு கழிச்சி நல்லா ஒரு 3-4 சால்கள் நல்லா புழுதியாக ஆக்கி ஓட்டி அதை வந்து 3 அடி கட்டையாக வந்து ஓட்டிக்கிறாங்க கத்திரிக்கு. ஓட்டிட்டு நாற்று வந்து ஒரு 25 நாள் வயதான நாற்றுகளை எடுத்துகிட்டு வந்து அது வேர்ப்புழு அந்த தண்டல்கள் அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்காக, நோய் தாக்காமல் இருக்கிறதுக்காகவும் சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா விரிடி இந்த கரைசலை வந்து வேரில் நனைச்சி ஒரு அரை மணி நேரம் வேரில் நனைச்சி நடவு பண்ணுறோங்க. நடவு பண்ணிவிட்டு ஒரு 40-45வது நாளில் இதில் வந்து நுனி வாடல் நோய் மாதிரி ஒன்று வருங்க. அதை கட்டுப்படுத்துறதுக்கு அதை கட் பண்ணிவிட்டு அந்த நுனி வாடி இருக்கும், அதை கட் பண்ணிவிட்டு பெவேரியா பேசியானா உயிரியல் கொல்லின்னு சொல்லுவாங்க, அது பெவேரியா பேசியானா தெளிக்கிறோம். அப்புறம் வந்து இந்த சார் உறிஞ்சும் பூச்சிகள் தாக்குதல் இருக்கும், அதுக்கு வந்து வெர்டிசிலியம் லக்கானி இது போன்ற மருந்துகளை தெளிக்கிறோம். பூச்சிகளை பெரும்பாலும் கட்டுப்படுத்துறதுக்கு லைட் ட்ராப் வச்சுருங்க, விளக்கு பொறி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் எரியுங்க. இந்த டைமிங்கில் தான் வந்து பயிர்களுக்கு தீமை செய்கிற பூச்சிகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அந்த பூச்சிகள் வந்து அந்த டைமிங்கில் விழுந்துருங்க. அதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே அந்த லைட் ட்ராப் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து தான் நன்மை செய்கிற பூச்சிகள்லாம் வந்து தோட்டத்துக்கு வரும். மேஜராக பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் எங்கள் பாரம்பரியமாக வந்து மணிலா வந்து பயிர் வச்சிட்ருக்கோம். இதில் இயற்கை முறையிலே ரொம்ப செலவு கம்மியாகவும் அந்த மணிலா சாகுபடி பண்ணுறாங்க. அது முதல்ல பார்த்திங்கன்னா மணிலாவுக்கு பசுந்தாள் உரங்கள் தக்கப்பூண்டோ இல்லை சணப்பையோ போட்டு பூ வரும் சமயத்தில் மடக்கி உழுது 3-4 சால்கள் மண் வந்து பொல பொலன்னு இருக்கிற மாதிரி ஓட்டிட்டு, இதில் மணிலாவில் பார்த்திங்கன்னா விதை நிறுத்தி வந்து ரொம்ப கடினமான ஒன்றுதுங்க. எப்படின்னா அது தோல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வந்து அந்த கஞ்சியில் அது மாதிரி பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து ஏக்கருக்கு 5 கிலோ ட்ரைகோடர்மா விரிடி கடைசி உழவுக்கு முன்னாடி ஒரு 100 கிலோ தொழு உரத்தோடு கலந்து ட்ரைகோடர்மா விரிடி நிலம் முழுக்க படுற மாதிரி தூவிடுறோம். தூவிட்டு அப்புறம் வந்து சீட்ரில்லர் அந்த வண்டி மூலிமா வந்து மணிலா விதைப்பு பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா புட்டானியா புழு தாக்குதல் இருக்குங்க. அதுதான் வந்து பொருளாதார வீழ்ச்சி அடைகிற பயிர் வந்து பொருளாதார வீழ்ச்சி அடைகிற அளவுக்கு கொண்டு போய் விட்ருங்க. அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஸ்போடோபிரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபனல் ட்ராப் மூலிமா கண்ட்ரோல் பண்ணுறோம். அது இல்லாமல் வரப்பு சுற்றி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரும்பயிர் தட்டைப்பயிர் அப்படி சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து பொறி பயிர்கள் வந்து பயிர் வைக்கிறாங்க. மணிலாவில் மேஜராக இந்த புட்டானிய புழு தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணிட்டனாலே பெருமளவு பிரச்சனைகளை வந்து கட்டுப்படுத்தலாம். அதில் அந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அது மாதிரி இருந்தால் அந்த வெர்டிசிலியம் லக்கானி அது போன்ற உயிரியல் மருந்துகளை வந்து தெளிக்கிறோம். இதனால் நல்ல மகசூல் கிடைக்குதுங்க. சென்ற வருடம் வந்து 2 வகையான மணிலா பயிர் வச்சுருந்தேங்க. ஒன்று வந்து TMV 13, நம்ம திண்டிவனம் வேளாண் ஆராய்ச்சி நிலையம் கண்டுபிடிச்ச TMV 13 சிவப்பு கலர் பருப்பு. இது வந்து எண்ணெய் பயன்பாட்டுக்காக பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று வந்து ICGVன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி, இதுவும் வந்து எண்ணெய்க்காக பயன்படுத்துகிற ரகம்தான். இது ரெண்டுமே வந்து எனக்கு ஏக்கருக்கு 30 மூட்டை அளவுக்கு மகசூல் கிடச்சிதுங்க. இதை மதிப்பு கூட்டி விற்றா இன்னும் நமக்கு நல்ல லாபகரமாக இருக்கும். இங்கே நம்ம திண்டிவனம் வேலை இது விற்பனை கூடத்துலேயே வந்து விற்றுறாங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலேயே நல்ல இந்த வருடம் வந்து நல்ல விலை போச்சுங்க. 6500 7 அந்த ரேஞ்சுக்கு வந்து விலை போச்சுங்க. மணிலா வந்து நல்ல லாபகரமான பயிர் தாங்க. சோளம், கம்பு, தட்டைப்பயிறு இதெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து வரப்பு ஓரத்தில் போட்டிங்கன்னா முதன்மை பயிர்களை வந்து பூச்சிகள் தாக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொறி பயிர்களை தாக்குங்க. அது மூலயமா நம்ம வந்து பூச்சியினுடைய நடமாட்டத்தை கண்டுபிடிச்சி பூச்சிகளை விரட்டுறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்குங்க. இது மூலியமாகவும் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தலாம்.
வணக்கம் சார், என்னுடைய பெயர் சக்திவேல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை இன்னாடு கிராமத்தில் நான் வசிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அப்பா அதுக்கு மூதாதையர் எல்லாமே இங்கே வந்து பரம்பரையாக இங்கே தான் வசிக்கிறோம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய சொந்த முயற்சினால் இங்கே மரம் நட நான் தான் ஆரம்பித்தேன். மரம் நட்டு ஒரு 4 வருஷம் கழிச்சு மிளகு காஃபி ஊடு பயிராக போட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 7-8 வருஷம் கழித்து மகசூல் வந்துட்டுருக்கு. மகசூல்னு பார்த்தீங்கன்னா காஃபி வந்து வேலை அதிகம். காஃபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு வேலை அதிகமாக கொடுக்கும். அதில் பார்த்திங்கன்னா காஃபி வந்து இங்கே மெயின்டெனன்ஸ் செலவுக்கு போயிடும். மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே லாபம். மிளகு வந்து எல்லாமே மாட்டு சாணத்தை கொண்டு தான் பராமரிக்கிறோம். இயற்கை விவசாயம் தான். அதே மாதிரி காஃபிக்கு பார்த்திங்கன்னா மாட்டு சாணம் தான் போடுறோம். உரம் யூரியா அது மாதிரிலாம் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. மிளகு ஏன் போட ஆரம்பிச்சோன்னா இங்கேருந்து மக்கள் எல்லாமே வெளியூர் வேலை தேடி போனாங்க. வெளியூர்னா மைசூருக்கு வேலைக்கு போனாங்க. அங்கேயும் வந்து என்னென்னா காஃபி மிளகு அங்களுடைய அறுவடை பண்ணுறது, காஃபி பறிக்கிறது, இந்த வேலைக்கு தான் போனாங்க. அங்களுடைய சூழ்நிலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு காஃபி அங்கே நல்லாவே வருது. அதே போல் இங்கே உள்ள மண்ணுடைய தரமும் மிளகு காஃபி நல்லா வரும்னு ஒரு நம்பிக்கையில் இங்கே போட ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக இங்கேருந்து வெளியே போயிட்டு மைசூர் போய் தான் வேலை செய்கிறாங்க, ஏற்காடு போய் வேலை செய்கிறாங்க, வெளியே போய் தான் வேலை செய்கிறாங்க. ஏன் பொங்கல் கழிஞ்சுன்னா இங்கே வேலை கிடையாது. ஏன்னா இயற்கையை நம்பி இங்கே ஒன்றும் பண்ண முடியல.
தண்ணி இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும். இங்கே செய்கிற விவசாயம் எல்லாமே மரவள்ளி விவசாயம் தான் பண்ணுறாங்க. மரவள்ளி விவசாயத்தில் பார்த்திங்கன்னா குச்சி கிழங்கு வந்து நஷ்டத்தில் கொண்டு போய் விடும். இடைத்தரகர்கள் இருக்காங்க. இங்கேருந்து ஆத்தூர் தான் அதுக்குடைய மில்லெல்லாம் இருக்குது. அந்த மில்லில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளே முக்கால்வாசி நஷ்டம் ஆகிடுது. அதில் பார்த்தீங்கன்னா மரவள்ளியில் வந்து சுத்தமாக லாபமே கிடையாது. இந்த மக்கள் வந்து போய் மைசூர் வேலை செய்யும்போது நாம ஏன் அந்த அங்கே இருக்கிற வந்து காஃபி மிளகு வந்து நம்ம இடத்துல வந்து கொண்டு வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. முதல் முறையாக ஒரு 2010 தான் நான் இந்த மரம் நட ஆரம்பித்தேன். மரம் நட்டு பார்த்தீங்கன்னாக்கா நேரல் வரணும். 4 வருஷம் கழித்து தான் மிளகுக்கொடியை நட முடியும். மிளகுக்கொடி எப்படி பராமரிக்குதுன்னு சொல்லிட்டு தோட்டக்கலைத்துறையில் எங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்தாங்க. எங்கள் விருதாலம் போயிட்டு பயிற்சி கொடுத்தாங்க. ஒரு 3-4 டைம் வந்து பயிற்சி பெற்றுக்கிட்டோம். அதன் பிறகு ஏற்காடு போய் அங்கேயும் பயிற்சி கொடுத்தாங்க. அங்கேயும் வந்து கொடியெல்லாம் அங்கே வந்து எங்களுக்கு மிளகுக்கொடி வைக்கிறது பதியம் போடுறதுக்கு எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஏதோ தோட்டக்கலைத்துறை மூலயமா நாங்கள் எடுத்துகிட்டு வந்து நட்டோம். அதன் பிறகு எங்களுக்கு தேவையானதை நாங்களே வந்து கொடியை வந்து வெளியிருந்து கொண்டு கட் பண்ணி வச்சு நாங்களே பதியம் போட்டு எங்களுக்கு மரத்தில் நாங்களே ஏற்றிட்டோம். 4 வருஷம் கழிச்ச பிறகு தான் கொடியை மேலே கொடியை ஏற்ற ஆரம்பித்தோம். அப்புறம் 5 அடி ஏறின பிறகு திரி இறங்க ஆரம்பிக்கும். அப்போ 2 வருஷத்தில் திரி இறங்க ஆரம்பிச்சு 2-3 வருஷம் ஒரு வருஷத்துக்கு 4 அடி வந்து கொடி மேலே ஏறும். 4 அடி ஏறிச்சுன்னா ஒரு 5-6 வருஷத்தில் வந்து ஒரு மரத்துக்கு ஒரு 4 கிலோ 5 கிலோ மிளகு வந்துடும். மிளகு வந்துன்னா வெறும் பச்சை மிளகு அப்படியே வந்து விற்க முடியாது. மிளகு வந்து லேசாக ஒன்று விட்டு ஒன்று வந்து பழுக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் முழுசும் உருவி எடுத்துடணும். முழுசும் உருவி எடுத்து மிளகை வந்து பதப்படுத்தணும். ஒரு நாள் வெயிலில் காய வச்சு மறுபடியும் ஒரு நைட்டில் வந்து ஃபுல்லாக போட்டு போற்றி விட்டுறணும். ஏதாவது வந்து துணி மாதிரி போட்டு போற்றி விட்டோம்னா மிளகு வந்து அந்த கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். அப்புறம் எடுத்து வெளியே காய வச்சிட்டோம்னா அந்த கருப்பு கலர் திரும்பிடும். அப்போ பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். மிளகு பார்த்திங்கன்னா பச்சையாக எடுக்கும்போது 100 கிலோ வந்ததுன்னா அதை காஞ்சி நமக்கு வந்து விற்கும் போது போகும்போது 100ல் 3க்கு 1 பங்கு தான் காஞ்சி நம்முடைய லாபம் கிடைக்கும். மிளகுக்கு பார்த்தீங்கன்னாக்கா செலவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏற்றி கொடி ஏற்றி மேலே 10 அடி கட்டுற வரைக்கும் நம்முடைய வேலை அதிகமாக பிடிக்கும். அது மாதிரி வருஷம் ஆனாக்கா மாட்டு சாணத்தை தான் போடுறோம். இயற்கை உரம் தான், ரசாயன உரம்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வருஷம் வருஷம் மாட்டு சாணம் தான் கொண்டு இது பராமரிக்கிறோம். சார், நான் பயிர் பண்ணுற மிளகு என்ன ரகம்னா பன்னியூர் ரகம். இங்கே பன்னியூர் ரகம் தான் நல்லா சிறப்பாக வரும். சிறப்பாகனா நோய் தாக்குதல் அதிகமாக இருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு ரகம் வந்து குறுமிளகுன்னு ஒரு ரகம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நீளம் அதிகமாக வரும், ரொம்ப சின்ன சின்னதாக வரும். ஆனால் காரம் அதிகம் ஆகுது. இதுவும் காரம் தான், ஆனால் இது மகசூல் வந்து அதிகமாக கொடுக்கும். அதனால் பன்னீர் ரகம் தான் நாங்கள் சிறப்பாக செய்கிறதுனால பன்னீர் ரகம் நாங்கள் போட்டுக்கிட்டோம். பொங்கல் கழிஞ்சு மிளகு அரிக்க ஆரம்பிச்சிருவோம். மிளகு ஆரம்பித்து அடுத்து குடோன் வந்து எங்களுக்கு ஏற்காடு தான். அந்த என்ன ரேட்டுன்னா மார்க்கெட்டிங் ரேட்டு என்ன போகுதோ அந்த ரேட்டு தான் எங்கள்கிட்ட வந்து வாங்கிக்குவாங்க. இல்லை ஒரு லூஸில் இங்கே வந்து எங்கள்கிட்ட வந்து கேட்டு வாங்கினா ஒரு 50 ரூபா சேர்த்து கொடுத்து விற்றுருவோம். இங்கே மரம் என்ன மரம் முக்கியமாக வைக்கிறோம்னா சில்வர் ஓக்கு மரம் தான் வைக்கிறோம். ஏன் சில்வர் ஓக்கு மரம் வைக்கிறோன்னா வச்சு ஒரு 4 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இந்த கேப் வருதுங்களா, அந்த கேப்பில் வந்து தான் அந்த வெடிப்பு வெடிப்பாக வர்ற இடத்துல தான் முக்கியமாக வந்து மிளகு வந்து அதனுடைய வேர் பாகம் வந்து அந்த கேப்பில் போய் ஏற ஆரம்பிக்கும். கேப்பில் ஏறுனா அந்த மிளகு கொடி வந்து அதில் அந்த கேப்பில் போய் உட்கார உட்கார ஒவ்வொரு வேரும் அப்படியே மரத்து மேலே போயிட்டே இருக்கும். இல்லைன்னா மற்ற மரம் பார்த்திங்கன்னா அந்த வேர் வெடிப்பு வரலாம் வராது. சில்வர் ஓக்கில் மட்டும்தான் வெடிப்பு வரும். சில்வர் ஓக்கு, அது மாதிரி பலா, இந்த 2 மரம் தான் முக்கியமாக வந்து மிளகு நல்லா சிறப்பாக இருக்கும். ஏன் மிளகு சிறப்பாக இருக்கும்னா வெடிப்பில் போய் இந்த வேறு பாகம் உட்கார உட்கார மிளகு கொடி மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். காஃபி பார்த்தீங்கன்னாக்கா வெறும் வெயிலில் ஃபுல்லாக வெயிலில் நட்டாலே தாங்காது. அப்போ பாதி நேரம் பாதி வெயிலும் இருந்தால் தான் காஃபி தாங்கும். 2010 மரம் நட ஆரம்பித்தேன். 2014 காப்பி நட்டேன். காப்பி நட்ட உடனே 3 வருஷம் வந்தோடனே அந்த பூவை உருவி எடுத்துடணும். ஏன்னா சின்ன கண்ணுலேயே வந்து காப்பியை எடுத்தோம்னா வளர்ச்சி ரொம்ப நாள் வளர்ச்சி இருக்காது. பழம் பழுகிற டைம் பார்த்திங்கன்னா இனிமேல் இந்த நவம்பர் டிசம்பரில் தான் பழம் பழுக ஆரம்பிக்கும். பழத்தை எடுத்துகிட்டு அந்த பழத்தை போயிட்டு மிஷின் வச்சுருக்கோம், பல்பர் வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். இப்போ வாஷிங்கில் போட்டு பழ தோலை எடுத்துகிட்டு கொட்டையை அரைச்சி கொட்டையை எடுத்து காய வைக்கணும். 6 நாள் கண்டிப்பாக காய வைக்கணும். கொட்டையை காய வச்சோம்னா 100 கிலோ வருதுன்னா காஞ்சி 20 கிலோ தான் கொட்டையினுடைய அவ்வளோதான் வரும். 100 கிலோ பழத்தை போட்டோம்னா 20 கிலோ தான் காய வச்சு வரும். 5ல் ஒரு பங்கு தான் காப்பி கொட்டை வரும். சில்வர் மரமும் காப்பியும் வந்து 7 7 அடி அடி தான் நடணும். ஏன் 7 அடியில் நடணும்னா இது காற்றோட்டம் வந்து 7 அடியில் வந்து கரெக்டாக அதோட கேப்பை வந்து கரெக்டாக ஒரு 2 அடி கேப் கிடைக்கும். ஒவ்வொரு காப்பி செடிக்கும் ஒவ்வொரு மிளகு கொடிக்கும் 2 அடி கேப் கிடைக்கும். அந்த 2 அடி கேப்பில் தான் காற்றோட்டம் உள்ளே போகும். அப்போ அந்த காற்றோட்டம் போக போக அந்த செடிக்கு, அந்த காஃபி செடிக்கு இல்லை மிளகு கொடிக்கு எல்லாமே காற்றோட்டம் போக நல்லா சிறப்பாக வளரும். ஏன் 7 அடியில் நடலாம் இல்லைன்னா வந்து நடணும்னு கேட்டிங்கன்னா இந்த நேல் ஃபுல்லாக மூடிச்சுன்னா கீழே வந்து இந்த புல் பூண்டு எல்லாமே வர ஆரம்பிக்காது. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வைக்கும்போது நிறைய செடி களை எல்லாமே வரும். அப்போ அந்த ஒரு 4 வருஷத்துக்கு சுத்தம் பண்ணோம்னா மேலே இலை, இந்த சில்வருடைய மரத்தினுடைய இலை கீழே வில வில மூட ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு அடி எல்லாம் மூடிடும். மூட்ட பிறகு சின்ன பூண்டு கூட இங்கேருந்து வராது. அதே மாதிரி 12 அடியிலையும் நடலாம், 14 அடியில் நடலாம். இந்த 7 அடியில் நடும்னாக்கா மரம் வந்து ஒரு சைஸ் தான் வரும். அதுவே 14 அடியில் நட்டோம்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து 350 மரம் தான் நட முடியும். 7 அடியில் நட்டோம்னா ஒரு ஏக்கராவுக்கு 840 மரம் நடலாம். 840 மரம் நட்டோம்னா 14 அடியில் நடும்போது மரம் சீக்கிரம் வந்து பெருசாகும். 7 அடியில் நட்டோம்னா கொஞ்சம் சின்னதாகும். மரம் வந்து ஒரு 15 வருஷம் போனோடனே ஒரு 50 அடியில் மரத்தை வந்து டாப் மேலே வந்து கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டோம்னா மரம் வந்து பெருசாக ஆரம்பிக்கும். மிளகு கொடி வந்து ஒரு 100 கொடிக்கு ஒரு 2 கொடி இல்லை 3 கொடி வந்து வருஷத்தில் நோய் தாக்கும். அதனுடைய மருந்து ஏதாவது தெளிப்பான்னு கொடுத்து தெளிச்சிட்டோம்னா இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள்னு பார்த்தீங்கன்னா 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம் வரைக்கும் கூட வரும். அதிகபட்சம் 50 அடி மிளகு கொடி ஏற்றிக்கலாம். 50 அடியெல்லாம் போயிடுச்சுன்னா ஒரு மிளகு கொடியில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 5 கிலோ 10 கிலோ கிடைக்கும். ஒரு 5 அடி இருந்துச்சுன்னா 1 கிலோ கிடைக்கும். அப்போ இந்த 50 அடி மரத்தை கட் பண்ணி விட்டோம்னா டிம்பர் ஆகும். ஒரு 40 வருஷம் 50 வருஷம் கழித்து மரத்தை எடுத்துடலாம், வெளியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு லாரி பாடிக்கு மற்றபடி அந்த வேறு என்ன மற்ற யூஸுக்கெல்லாம் இதை அனுப்பிச்சி விட்றலாம் மரத்தை. இல்லை மரம் எடுக்க அவசியம் இல்லைன்னா மரத்தை அப்படியே விட்டு மறுபடியும் கொடி ஏற்றிக்கலாம். ஒரு மரத்துக்கு வந்து ஒரு பாக்கெட்டு கொடி வந்து பதியம் போட்ட கொடி வந்து 4 கொடி வைக்கணும், இல்லை 2 கொடி வைக்கலாம். மரத்தை அவருடைய கேப்பு மரம் இருக்குதுன்னா ஒரு அடி 1.5 அடி தள்ளி தான் குழி எடுக்கணும். குழி எடுத்து விட்டு அது வந்து அந்த மரத்தை பக்கம் சாச்சாப்பில் அந்த கொடியை வச்சோம்னா அது போய் வேறு ஏறி ஏறி அந்த மரத்தில் ஊன ஆரம்பிச்சிடும். அந்த கீழே தொங்க விடாமல் அந்த கொடியை வந்து சணலை வச்சோ இல்லை வந்து துணியை வச்சோ கட்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 அடி ஏறுற வரைக்கும் அந்த கொடி கட்டிட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா கீழே தொங்கி கீழே விழ ஆரம்பிச்சிடும், மற்ற கீழே ஓட ஆரம்பிச்சிடும். கொடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 அடி வரைக்கும் நம்ம கட்டிக்கிட்டு தான் இருந்தாகணும். கட்டலைன்னா கீழே ஓட ஆரம்பிச்சிடும். இல்லை கட்டி விட்டுட்டோம்னா 10 அடிக்கு மேலே போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எல்லாம் கொடி வந்து பெருக்க ஆரம்பிச்சிடும். அப்போ மேலே ஏறிக்கிட்டே போவோம், எந்த கொடியும் கீழே விழாது.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டிலேருந்து குரங்கு அது மாதிரி பெரிய தொல்லையெல்லாம் இருக்குது. குரங்கு ஏறிச்சுன்னா இந்த கொடியை வந்து கீழே இழுத்துட்டு வந்துடும், அப்படியே மரத்துலேருந்து கீழே இழுத்துட்டு வந்துடும். சீசன் டைமில் பழம் பறிக்கிற டைம்லாம் பார்த்தீங்கன்னா பழத்தை வந்து குரங்கு வந்து தின்னுட்டு போயிடுது. அப்போ ஆளை வச்சு நாங்கள் இது பண்ணிக்குவோம். இருக்கிற விவசாயம் எல்லாருமே இங்கே இந்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே 500 மரத்துக்கு கம்மியில்லாத தான் வச்சுட்ருக்காங்க. இந்த மற்ற ஏரியாவில் வந்து மலையில் இருக்க எல்லா கிராம மக்களும் இதே மாதிரி மரத்தை நட்டு மழையை பெய்ய வைங்க. அது மாதிரி வாழ்வாதாரத்தை பெருக்குங்க. அதான் நான் சொல்லிக்கிறது.